அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய உலமாக்களே மற்றும் பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, சங்கையான ரமலானுடைய மாதத்திலே நாம் அனைவரும் இருக்கிறோம். ரமலானுடைய முதலாவது பத்தை ரஹ்மத்துடைய பத்து என்றும், இரண்டாவது பத்தை மகபிரத்துடைய பத்து என்றும், மூன்றாவது பத்தை நரக விடுதலைக்கான பத்து என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன நபிமொழிகளை நாங்கள் பார்க்கிறோம். ரஹ்மத்துடைய பத்து என்றால் என்ன? இப்ப ரஹ்மத் என்றால் என்ன என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். ரஹ்மத் என்கிற இந்த அரபு சொல் குர்ஆனில் பல பொருள்களுக்காக, பல சந்தர்ப்பங்களுக்காக அல்லாஹ்வினால் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை மொத்தமாக நாங்கள் என்ன செய்வோம் என்று கேட்டால் அருள் என்று சொல்லுவோம். ரஹ்மத் என்ன? அல்லாஹ்வோட அருள் கிடைக்குது என்று சொல்லுவோம். இந்த ரஹ்மத் என்கிற பொருள் அரபு சொல் என்னென்ன பொருள்களை சுமந்திருக்கிறதோ அத்தனை வார்த்தைகளும் மொத்தத்தில் அருள் தான். அதுக்கு சுருக்கமாக என்ன செய்வாங்க? அருள் என்று சொல்லுவார்கள். இன்னொரு பக்கத்தில் அன்பு என்றும் சொல்லுவார்கள். அதாவது இரக்கத்துக்கும் ரஹ்மத் என்கிற வார்த்தை பாவிக்கப்படும். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் எந்தெந்த கட்டங்களில் இந்த ரஹ்மத் என்கிற வார்த்தையை என்னென்ன பொருள்களில் பாவித்திருக்கிறான் என்பதை பற்றி அறிஞர்கள் சொல்லுவார்கள். பல பொருள் இருக்கிறது. சில பொருள்களை அடையாளம் கண்டு எங்களுக்கு சொல்லுவார்கள். அதில் ஒன்றுதான் ரஹ்மத் என்பது அல்லாஹ்வுடைய ஒரு சிஃபத், தன்மை. அல்லாஹ் ரஹ்மத்துடையவன், அருளுடையவன். ஏன்னா அல்லாஹ் தாலாவுக்கு பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்கிற அந்த ஆயத்துல ரெண்டு அஸ்மாக்கள், அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் இருக்கின்றன. ஒன்று ரஹ்மான், அடுத்தது ரஹீம். ரெண்டுக்கும் அருள் என்றுதான் பொருள்.
ஆனா வித்தியாசம் இருக்குது. ரஹ்மான் என்று சொன்னால் இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லாருக்கும் தன்னுடைய அருளை கொடுப்பான். அல்லாஹ்வை கொண்டு விசுவாசம் கொண்டவர்களுக்கும் உணவு கிடைக்கும், விசுவாசம் கொள்ளாதவர்களுக்கும் உணவு கிடைக்கும். அல்லாஹ்வை ஏசுகின்றவர்களுக்கும் உணவு கிடைக்கும், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் ஆடை கிடைக்கும், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் ஆடை கிடைக்கும். ஒருத்தன் கடலுக்கு போனான், அவன் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவன், அவனுக்கு மீன்படும். அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாத ஒருத்தன் கடலுக்கு போனான், அவனுக்கு மீன்படும். ஏன்னா ரஹ்மான் இந்த துனியாவுல எல்லோருக்கும் அவன் அருள் பாலிப்பவன். ரஹீம் நாளை மறுமையில் அவனுடைய அருட்கடாட்சம் மூமின்களுக்கு மட்டுமே சொந்தமானது. மூமின் ஈமான் அற்றவர்களுக்கு யாருக்கும் நாளை மறுமையின் நட்பேர் கிடைக்க மாட்டாது. இதுல இன்னொரு தாற்பயத்தை அல்லாஹு தஆலா வச்சிருக்கான். இந்த ரஹ்மான் ரஹீம்ங்கிற இந்த ரெண்டு பேரும் அல்லாஹ்வுடைய பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம்லையும் வரும். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி பாருங்க, அதுக்குள்ளேயும் வரும், திருப்ப வரும், ரிப்பீட். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் அர் ரஹ்மானிர் ரஹீம். அப்ப அல்லாஹ் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்லையும் சொல்லி அதை திருப்ப சூரத்துல் ஃபாத்திஹாக்குள்ளே ரிப்பீட் பண்றான்னு சொல்லி சொன்னா அந்த அஸ்மாவுக்கு அல்லாஹ்விடத்துல ஏதோ ஒரு மகத்துவம் இருக்கிறது, ஏதோ ஒரு பவர் இருக்குது. அர்ஷோடு அல்லாஹ் தன்னை இணைத்து பேசுகிற பொழுது அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா, ரஹ்மான் அர்ஷில் சமமானான் என்று சொல்லுவான். இந்த சமமானான்னு சொன்னா தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை அர்ஷிலே நிலைப்படுத்தினான் என்ற பொருளை அறிஞர்கள் சொல்வார்கள். அது இப்ப நம்மளுக்கு பிரச்சனை அல்ல. அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா, சூரத்துர் ரஹ்மான் என்று அத்தியாயமே இருக்குது. அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் என்று அத்தியாயம் இருக்குது. அப்ப இந்த ரஹ்மான் இருக்கிற வார்த்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்துல ரஹீம் என்கிற வார்த்தை மகத்தான அல்லாஹ்வுடைய இஸ்மு நாமங்கள்ல மிக முக்கியமான ஒன்று. என்ற எல்லா நல்ல காரியங்களுக்கும் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அல்லாஹ் தந்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறாங்க. அந்த பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீமுக்குள்ள அல்லாஹ்வோட ரஹ்மான் ரஹீம் என்கிற இரண்டு நாமங்கள் தான் சேர்க்கப்பட்டிருக்குது. ரெண்டு நாமம் தான் சேர்க்கப்பட்டிருக்கு. அப்ப பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்கிற வார்த்தையில ரஹ்மான் என்றால் இம்மையில் நல்லது கெட்டது எல்லாருக்குமே அருள் புரிபவன், ரஹீம் என்றால் நாளை மறுமையில மூமின்களுக்கு மட்டும் அருள் பாலிப்பவன். இதை பொருள். சரி, குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா தன்னுடைய ஒரு சிபத்தாக, ஒரு தன்மையாக, தன்னுடைய குணமாக இந்த ரஹ்மத் என்கிற வார்த்தையை பாவிச்சிருக்கான். ரஹ்மத் எந்த அளவுக்கு தெரியுமா? அல்லாஹ்க்கு கோபம் மாறு, அல்லாஹ்க்கு இரக்கமும் மாறு, அல்லாஹ் கோபம் மாறு, அல்லாஹ்க்கு இரக்கமும் மாறு. ரெண்டுல சக்தி கூடியது எது? பவர் கூடியது எது? ரஹ்மத், அல்லாஹ்வோட இரக்கம் தான். அதை யார் சொல்றா? அல்லாவே எங்களுக்கு குர்ஆன்ல சொல்லி காடுவான். வரஹ்மதி, என்னுடைய கருணை என்பது வசிஅத் குல்ல ஷை, எல்லா விடயங்களை விடவும் எல்லா வஸ்துக்களை விடவும் விசாலமானதாக இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா எங்களுக்கு சொல்லி காட்டுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூட அல்லாஹ்வை பற்றி சொல்லுகிற பொழுது ஒரு கட்டத்தில் சொல்லுவார்கள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அவனுடைய கோபத்தை விட விசாலமானது, மேலானது. ஒரு தந்தைக்கும் அது இருக்க வேண்டும், ஒரு தாய்க்கும் அது இருக்க வேண்டும், பிள்ளைகள் மீது ஒரு ஆசிரியருக்கு இருக்க வேண்டும், தன் மாணவர்கள் மீது இரக்கம் இருக்க வேண்டும், கோபம் இருக்க வேண்டும். ஆனால் கோபத்தை விட இரக்கம் கடுமையானதாக இருக்க வேண்டும், கருணை கடுமையானதாக இருக்க வேண்டும். அப்ப அல்லாஹு தஆலா ரஹ்மத், கருணையுடையவன் என்பதை அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனிலே எங்களுக்கு பல இடங்களில் சுட்டி காட்டுகிறான். இது அல்லாஹ்வுடைய ஒரு தன்மை என்ற பொருளும் இருக்குது. அடுத்ததாக ரஹ்மத் என்பதற்கு சொர்க்கம் என்ற பொருளும் குர்ஆனிலே பாவிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகிற பொழுது உலாயிக யர்ஜூன ரஹ்மத்தல்லாஹ், நல்ல மக்கள் எப்படிப்பட்டார்கள் தெரியுமா? யர்ஜூன ரஹ்மத்தல்லாஹ், அல்லாஹ்வுடைய சுவனத்தை ஆதரவு வைத்தவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தை. அப்ப சொர்க்கத்துக்கும் ரஹ்மத் என்ற வார்த்தை குர்ஆனிலே பாவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நுபுவத்துக்கும் ரஹ்மத் என்கிற வார்த்தை பாவிக்கப்பட்டிருக்கிறது. நபிப்பட்டம், நபிப்பட்டம் இருக்குது, இதுக்கும் ரஹ்மத் என்கின்ற வார்த்தை பாவிக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆனில் அல்லாஹு தஆலா பாவித்திருக்கிறான். அல்லாஹு தஆலா தன்னுடைய நுபுவத், தன்னுடைய நபிப்பட்டத்துக்கு சொந்தமான அந்த ரசூல் நபிக்கு என்ன செய்வான்? அல்லாஹு தஆலா தான் நாடியவர்களை பக்கபலமாக சேர்ப்பான். நுபுவத் அல்லாஹு தஆலா அதை தான் நாடிய அடியார்களுக்கு அந்த நுபுவத்தை கொடுப்பான். எல்லாருக்கும் அல்லாஹு தஆலா நுபுவத்தை என்ன செய்யறதில்லை, நசீபாக்குறது இல்லை. அடுத்ததாக ரஹ்மத் என்கிற வார்த்தை குர்ஆனுக்கும் பாவிக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆன்ல ரஹ்மத் என்கிற வார்த்தை குர்ஆனுக்கும் பாவிக்கப்பட்டிருக்கிறது. வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉன் வ ரஹ்மத்துன். குர்ஆனில் நாங்கள் ரஹ்மத்தாக அதை இறக்கி வைத்திருக்கிறோம். குர்ஆனை நாங்கள் ரஹ்மத்தாக இறக்கி வைத்திருக்கிறோம். அதுபோல குர்ஆனுக்கு அந்த ரஹ்மத் என்கிற வார்த்தைக்கு குர்ஆன் என்கின்ற பொருள் படவும் குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா பாவிச்சிருக்கிறான். அடுத்ததாக மழைக்கும் ரஹ்மத் என்கிற வார்த்தை பாவிக்கப்பட்டிருக்கிறது. மழைக்கு குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்குது, மழை பொழிவது சம்பந்தமான விடயத்தில ரஹ்மத் என்கிற வார்த்தையை மழைக்கும் அல்லாஹு தஆலா பாவித்திருக்கிறான். மழைக்கும், அது நம்ம எல்லாருக்கும் தெரியும், அல்லாஹ்வோட அருள், மழை பெஞ்சா அல்லாஹ்வோட அருள் இறங்குது என்று பழையாக சொல்லுவாங்க. அப்ப ரஹ்மத், மழைக்கும் ரஹ்மத் என்று சொல்ற. அடுத்தது அருட்கொடைகள் கிடைக்கின்ற பொழுது, இரணம் ரிசுக்கு கிடைக்கின்ற பொழுது அதற்கும் ரஹ்மத் என்கிற வார்த்தை குர்ஆனில் பாவிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ரஹ்மத் என்கிற வார்த்தைக்கு அருட்கொடை, நிஅமத், அடுத்த ரிசுக் என்கிற வார்த்தையும் எங்களுக்கு குர்ஆன் மூலமாக கிடைத்திருக்கிறது. அடுத்ததாக நம்ம ஒரு கஷ்டத்தில் இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. அந்த உதவி அல்லாஹ்வுடைய தரப்பிலிருந்து கிடைக்கின்ற உதவிக்கும் ரஹ்மத் என்ற வார்த்தை குர்ஆனிலே பாவிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய உதவி, உதவி கிடைச்சால் அதுக்கும் ரஹ்மத் என்கிற வார்த்தை பாவிக்கப்படும். அடுத்ததாக அல்லாஹ்வுடைய மன்னிப்பு எங்களுக்கு கிடைத்தால் அதற்கும் ரஹ்மத் என்கிற வார்த்தை பாவிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா கூட குர்ஆன்ல சொல்லுவான், கதப ரப்புக்கும் அலா நஃப்ஸிஹி ரஹ்மா, உங்களுடைய இரட்சகன் தனது ஆத்மாவின் மீது, தன்னுடைய நஃப்ஸின் மீது ரஹ்மத் கருணையை அவன் விதியாக்கி கொண்டான். என்ன கருணை? நம்ம எவ்வளவு தவறு செஞ்சாலும் அதை மன்னிக்கிற தன்மை அல்லாஹ்க்கு இருக்குது. அதுக்கும் ரஹ்மத் என்கிற வார்த்தையை இறைவன் குர்ஆன்ல பாவிப்பான். அதே போல அன்புக்கும் ரஹ்மத் என்கிற வார்த்தை குர்ஆன்ல பாவிக்கப்பட்டிருக்குது. அன்புக்கும் ரஹ்மத் என்று கூறப்படும். அதுபோல நம்ம ஒரு விடயத்திலிருந்து பாதுகாப்பு பெறோம் என்று வைங்க, அதுக்கும் ரஹ்மத் என்கின்ற வார்த்தை குர்ஆனிலே பாவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக அல்லாஹு தஆலா நாம நன்மை செஞ்சா நம்மளுக்கு கூலி தருவானே, அந்த கூலிக்கும் ரஹ்மத் என்கின்ற வார்த்தை குர்ஆனிலே பாவிக்கப்பட்டிருக்கிறது. இன்ன ரஹ்மத்துல்லாஹி கரீபும் மினல் முஹ்சினீன், நல்லடியார்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கூலி மிக சமீபமாக இருக்கிறது என்ற பொருள்பட அல்லாஹு தஆலா குர்ஆனிலே எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று ரஹ்மத் என்கிற வார்த்தைக்கு நம்ம அல்லாஹ் கிட்ட பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனையை கபூல் செய்வானே, ஏற்றுக்கொள்வானே, பதிலளிப்பானே, அதற்கும் ரஹ்மத் என்கின்ற வார்த்தை குர்ஆனிலே பாவிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், திக்ரு ரஹ்மத்தி ரப்பிக அபுதஹு ஜக்கரியா, நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விடயத்தை அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகிற பொழுது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துடைய துஆவை அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? ஏற்றுக்கொள்கிறான். அந்த துஆவை ஏற்றுக்கொள்கின்ற விஷயத்தை அல்லாஹ் ரஹ்மத் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே எங்களுக்கு சொல்லி காட்டுவான். எனவே அன்புக்குரியவர்களே, அப்ப ரஹ்மத் என்கிற வார்த்தை குர்ஆனில எங்களுக்கு பலதரப்பட்ட பொருள்கள்ல எங்களுக்கு தந்திருக்கின்றான் என்ற இந்த விடயத்தை நாங்கள் இந்த இடத்திலே பார்த்திருக்கிறோம். இப்ப நாம ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால், அல்ல ரமலான் அல்லாத காலத்திலேயா இருந்தாலும் அல்லாஹ் கிட்ட வளமையா கேட்கிற ஒரு துவா இருக்குது. என்ன துவா கேட்கிறோம்? அல்லாஹும்ம ரஹம்னா, இறைவா எங்களுக்கு ரஹமத்து செய்வாயாக. ஒரு மனுஷன் மௌத்தாகினா கூட அவனுக்கு பிரதானமா ஒரு அடியான் கேட்க வேண்டிய துவா என்ன? ரெண்டு தான். ஒன்று, அல்லாஹும்ம கஃபிர் லஹு வர்ஹம்ஹு, அல்லாஹும்ம கஃபிர் லஹு வர்ஹம்ஹு, இறைவா அந்த மௌத்தான அடியான நீ கருணை புரிவாயாக, அதே போல அவனுக்கு என்ன செய்வாயாக? மன்னித்து விடுவாயாக. ரஹ்மத் கருணை, மக்ஃபிரத் மன்னிப்பு. சரியா? இதான் ஒரு மையத் மௌத்தான மனிதனுக்கு கேட்கக்கூடிய துவா. இன்னொரு முக்கியமான துவா இருக்குது, பாவ மன்னிப்பு தேடுறதுக்கு மிக முக்கியமான துவா. ரப்பனா லலம்னா அம்புசனா, இறைவா எங்களது ஆத்மாக்களுக்கு நாங்களே அநியாயம் செஞ்சு கொண்டோம். இல்லம் தக்ஃபிர் லனா, நீ எங்களை மன்னிக்கவில்லை என்றால், வத்தர்ஹம்னா, எங்களுக்கு நீ ரஹமத்து செய்யவில்லை என்றால், லனகூனன்ன, நிச்சயமாக நாங்க எல்லாருமே மினல் ஹாசிரீன், நஷ்டவாளர்களாக ஆகிவிடுவோம். இவன் என்ன அல்லாஹ் சொல்றான்? அதுல எதை சொல்லி தர்றான்? யா அல்லாஹ், எங்களது ஆத்மாக்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம், வ இல்லம் தக்ஃபிர் லனா, நீ எங்களை மன்னிக்கலாட்டி, வரஹம்னா, எங்களுக்கு ரஹமத்து செய்யலாட்டி, மன்னிக்கலாட்டி ரஹமத்து செய்யலாட்டி, ரெண்டையும் செய்யலன்னு சொல்லி சொன்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நாங்க அத்தனை பேர் நஷ்டவாளர்களாக ஆகிவிடுவோம். அப்ப அங்க கூட என்ன வருது? அங்க கூட என்ன வருது? ரஹ்மத் வருது. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம், அல்லாஹ் ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையான ரட்சகா, என்ன செய், எங்களுக்கு ரஹமத்து செய்வாயாக. அப்ப ரஹமத்து செய்வாயாக என்று நம்ம கேட்கிற அந்த கேள்விக்குள்ள, அல்லாஹ் கிட்ட கேட்கிற துஆவுக்குள்ள எத்தனை விஷயத்தை நம்ம கேட்கிறோம்? யா அல்லாஹ், அல்லாஹும்ம ரஹம்னா, இறைவா எங்களுக்கு ரஹமத்து செய்வாயாக. அப்படின்னு என்ன தெரியுமா? எங்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக, எங்களை மன்னிப்பாயாக, எங்கள் மீது அன்பு காட்டுவாயாக, எங்களுக்கு கூலி கொடுப்பாயாக, எங்களுக்கு சொர்க்கத்தை தருவாயாக, எங்களுடைய பிரார்த்தனையை கபூல் செய்வாயாக. அம்பட்டு கருத்தும் இருக்கு. ஒத்த வார்த்தைக்குள்ள அத்தனை கருத்தும் இருக்கு.
ஒரு வார்த்தை, அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இறைவா எங்களுக்கு ரஹ்மத்து செய்வாயாக. உம்படி சொன்ன கருத்து அவ்வளவும் இருக்கு. என்ன, எங்களுக்கு அன்பு காட்டுவாயாக, சொர்க்கத்தை தருவாயாக, கூலி தருவாயாக, அதே போல எங்களுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்வாயாக, பாவத்தை மன்னிப்பாயா, எல்லா பொருளையும் உள்ளடக்கிய ஒரு வார்த்தை தான் ரஹ்மத் என்கிற வார்த்தை. சின்ன விஷயம், அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் என்று கேட்கிறது, அவ்வளவுதான். இதுல இந்த ரஹ்மத் என்கிற வார்த்தையை ஸ்பெஷலா அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பாவிக்கிறான். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். நாயகமே யா ரசூலல்லாஹ், உங்களை சர்வ உலகத்தவர்களுக்கும் ரஹ்மத்தாக நாங்கள் அனுப்பியிருக்கிறோம், அருளாக அனுப்பியிருக்கிறோம். எல்லா வஸ்துக்களுக்கும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரஹ்மத்தாக அல்லாஹ் அனுப்பியதாக குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப நாம அல்லாஹ் கிட்ட ரஹ்மத்தை கேட்கிறோம். ரஹ்மத்துல்லில் ஆலமீனுடைய பொருட்டால கேட்ட மனுஷன் சொன்னா இன்னும் பவர் இருக்கா இல்லையா? எனவே நாங்க இந்த துவாவை கேட்கிற நேரத்துல அல்லாஹ் மர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், இறைவா கண்மணி நாயகம் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் அவர்களுடைய பொருட்டால எங்களுக்கு சகல விதமான ரஹ்மத்துக்களையும் தந்தருள் புரிவாயாக என்று கேட்டா, அந்த ரஹ்மத்துங்கிற பொருளுக்குள்ள நம்ம அறியாம எத்தனை பொருள் எல்லாம் அதுக்கு இருக்குதோ அத்தனை விஷயங்களையும் அல்லாஹு தஆலா நம்மளுக்கு தந்தருள் புரிவான். எனவே இந்த ரமலானுடைய மாசத்துல ரஹ்மத்துடைய பத்துல அதிகம் அதிகமாக நாங்கள் இந்த துவா ஓதிக்கொள்வோம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அந்த அருட்பாக்கியத்தை முழுமையாக தந்து அவனுடைய கருணையை கொண்டு நம் அனைவரையும் மன்னித்து கேள்வி கணக்கின்றி சொர்க்கத்துக்குள் நுழைந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஏனைய நபிமார்கள், அன்பியாக்கள், ஷோதாக்கள், சாலிஹீன்களோடும் இருக்கின்ற பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்கள் வியாபார தளத்தின் பாதுகாப்பை பற்றி கவலைப்படுகிறீர்களா? ஹைடெக் நிறுவனம் இதற்கான சிறந்த தீர்வுகளை வழங்குகிறது. உங்கள் வியாபார நேரம் முடிந்தவுடன் திருடன் உள்ளே நுழைந்தால் அலாரம் ஒலிக்கும். அதே சமயம் உங்களுக்கு தொலைபேசி அழைப்பு மற்றும் SMS அனுப்பப்படும். நீங்கள் உடனே இடத்துக்கு செல்லலாம் அல்லது அங்கு பொருத்தப்பட்டுள்ள கேமரா மூலம் நேரடியாக கண்காணிக்கலாம். மேலும் தகவலுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஹைடெக், உங்கள் பாதுகாப்பு எங்கள் பிரதான நோக்கம். 142 மெயின் ஸ்ட்ரீட், கல்முனை 0773536756.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமது ஹைடெக் நிறுவனத்தில் பாதுகாப்பு உபகரணங்கள் சிறந்த தரத்தில் மிக குறைந்த விலையில் போஜி சிம் டுவல் லென்ஸ் மூன்று வியூ சோலார் கேமராக்களையும், போஜி சிம் டுவல் லென்ஸ் மூன்று வியூ கேமராக்களையும், போஜி சிம் டுவல் லென்ஸ் கேமராக்களையும் மற்றும் வைஃபை லைட் கேமராக்களையும் எங்களிடம் மிக குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ள முடியும். சிசிடிவி கேமராக்களையும் பொருத்தி தருகிறோம். இப்போதே அழைக்கவும்.
ஹைடெக், உங்கள் பாதுகாப்பு எங்கள் பிரதான நோக்கம். 142 மெயின் ஸ்ட்ரீட், கல்முனை, 0773536756.